பெண்களை மிகவும் கொச்சையாக பேசிய அமைச்சர் பொன்முடியை கண்டித்து ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் அருகே அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பங்கேற்றார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
ஒரு அமைச்சர் இப்படி பேசியதற்கு பிறகு
இல்ல, நீங்க ஃப்ரண்ட்ல போறது எங்க கூட பக்கத்துல கை நீட்டிக்கிட்டீங்கன்னா போதும்.
என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப் போகிறார் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஒரு அமைச்சர் மற்றவர்களை புண்படுகின்ற அளவுக்கு, அதுவும் குறிப்பாக பெண்களை மன வேதனை ஆழ்த்தக்கூடிய,
ஆ, ஓகே. தலைவா, கை எடுங்க தலைவா. நீ கை விட்டுட்டீங்க, கேமரா போகுது எங்கேயோ.
பெண்களை இழிவுபடுத்துகிற வார்த்தை என்பது அவர்கள் செய்கின்ற 100 நாள் வேலை என்பது எப்போதும் இது போன்றுதான்.
ஆடியோ பக்கத்தால் கொண்டு போப்பா.
2 மாதங்கள் 3 மாதங்கள்
மனோ, சுப்பு உன்னோட தலை.
3 மாதங்கள் வரவில்லை என்ற மக்களுடைய ஆதங்கம் இருக்கிறது. இது போன்ற நிலைகள் ஏற்படுகிற போது அன்றைய ஆட்சி காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த 3 மாதத்திற்கான தொகையை அரசே வழங்கி, அதற்கு பிறகு மத்திய அரசு வழங்குகிற நிதியை அரசு நிதியிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது என்ற வரலாறும் இருக்கிறது.
சுப்பு தலை.
அதை இவர்கள் பின்தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை.
இல்ல, இது.